தாயைப் போல பிள்ளை, நூலைப் போல சேலை. இன்றைய தலைமுறையினரிடத்தில் இந்த பழமொழி இவ்வாறு கூறுவதை நாம் கேட்டிருப்போம். அதாவது சேலை எப்படி நூலின் அழகால் அமைக்கப்பட்டதோ, அதேபோல பிள்ளைகளின் தன்மையும் தாயின் குணாதிசயங்களை பிரதிபலிக்கிறது. உண்மையில் இந்த பழமொழியின் பொருள், சேலை என்னும் துணி பல நூல்களைச் சேர்த்து பின்னப்படும். அதேபோல ஒரு குழந்தையின் தன்மை, குணம், நடத்தை போன்றவை அதன் தாயின் பண்புகளை பிரதிபலிக்கும். தாய் குழந்தையோடு அதிக நேரம் செலவிடுவதாலும் தாயின் குணாதிசயங்கள், வாழ்வியல் முறைகள், வாழ்க்கை அனுபவங்கள் அனைத்தும் குழந்தையின் வாழ்க்கையில் பிரதிபலிக்கின்றன. உதாரணமாக, ஒரு தாயின் சொற்கள், நடவடிக்கைகள் மற்றும் வாழ்க்கை முறை அவளின் குழந்தைக்கு முன்னுதாரணமாக இருக்கும். அவளின் பிள்ளை அவளின் பழக்கவழக்கங்களை, பண்புகளை எளிதில் எடுத்துக்கொள்வது இயல்பானது. சிறு வயதில் குழந்தை தாயின் நடத்தை, எளிமை, அன்பு போன்றவற்றை கற்றுக்கொள்கிறது. பிறகு பெரியவராக வளரும்போது அவனது நடத்தை, பொறுப்புணர்வு மற்றும் மனிதநேயப் பண்பு அனைத்தும் தாயின் குணாதிசயங்களை ஒத்ததாக இருக்கும். இந்த கருத்தை உணர்த்தவே அன்றைய நம் சான்றோர்கள் இந்த பழமொழியை தாயைப் போல பிள்ளை, நூலைப் போல சேலை என்று கூறியிருக்கிறார்கள்.